எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே வா ஆழ்க குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலனை பார்ப்போம். டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி 14/12/2025 ஞாயிற்றுக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 28ஆம் நாள், தேய்பிறை தசமி திதி. இன்றைய நாள் ஒரு சுப முகூர்த்த நல்ல நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய தேதி தசமி திதி. இன்றைய யோகம் சௌபாகிய நாம யோகம் மதியம் 2:48 வரை, பின்பு சோபனம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய நட்சத்திரம் 12:06 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சதயம் புரட்டாதி. கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சந்திரன், விருச்சகத்தில் சுக்கிரன் புதன் சூரியன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? கார்த்திகை மாசம் ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் இந்த வருடத்தின் கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அடுத்தது புத்தாண்டு இருக்குது. இப்ப சென்ற ஆண்டு நாம் என்னென்ன தைத்தோம், என்னென்ன கிழித்தோம், இது ரெண்டுத்தையும் செக் பண்ணக்கூடிய நாள். இன்னும் 15 நாட்கள் இருக்குது. சொல்லுவோம் இல்லையா, ஒரு வருஷம் தொடங்கும் போது இதெல்லாம் செய்ய போறோம் அப்படிங்கிற அளவுக்கு மனதை திடப்படுத்தி கொண்டு ஒரு முகமாக அனைத்து விதம் செய்து வெற்றி கண்டவர்களும் உண்டு. புரியுதுங்களா? அது வருவது எந்த விஷயம் நமக்கு வந்தாலும் ஏதேனும் ஒன்றை கற்று தராமல் அது செல்லாது பாடத்தை. புரியுதுங்களா? எல்லா வகையான பரீட்சைக்கு பிறகும் அந்த மனிதன் மேம்படுவான். அது போலத்தான் இனி வருகின்ற நாட்களில் என்ன செய்யலாம் நாம் என்று உணர்வதற்கான தருணத்தை நாம் பயன்படுத்தினாலே இந்த நாள் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் தசமி திதி எப்பொழுதுமே குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, எவ்வளவுதான் வாழ்க்கையில அடங்கி போனாலும் எவ்வளவு பிரச்சனைகள் தலைமையில தூக்கி சுமந்தாலுமே நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற அளவுக்கு தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மேஷராசிக்காரங்க எப்போதுமே தலையை கவனமாக பார்த்து கொள்ளணும். தலைவலி அல்லது தலையில் ஏதேனும் வடு, முகத்தில் ஒரு கோடு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும். தேவையற்ற சிந்தனை, தேவையற்ற செயல்பாடு தான். தேவையில்லாத உள்ள போனா என்ன பண்றது? மேஷத்தை பொறுத்தவரையிலும் தன்னிச்சையா செயல்பட்டு அனைத்து வகையான விஷயங்கள்லையும் ஒரு பய உணர்வோடு கடக்கக்கூடிய அமைப்பில் தான் நீங்க இருக்கிறீங்க. இந்த நாளில் கவனத்துடன் பயணம் செய்வதுங்கிறது ஒரு சிறப்பை தரும். நிதானத்துடன் பயணம் செய்யுங்கள். ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, அத்தனை வகையான நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. ரெண்டு விஷயம் மட்டும் ஆப்டா இருந்தீங்கன்னா சூப்பர். ஏன்னா எல்லா வகையிலும் போராட்டம் இல்லாத ராசியே கிடையாது. எல்லா ராசிக்கும் ஒரு விதமான போராட்டம் உண்டு. ரிஷபத்தை பொறுத்த மட்டும் பாச போராட்டம் அதிகமா இருக்கும். புரியுதுங்களா? போனதை நினைச்சு வருத்தப்படுவாங்க. ஏன்னா ரிஷபம் மட்டும்தான். அது குறிப்பா ரோகிணி நட்சத்திரக்காரங்க எவ்வளவுதான் வந்துட்டாலும் வரல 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 வரல, அது வரல இது வரல, ஏதாவது ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப நினைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, நலங்கள் நிறைய நடக்கும். அதாவது இவ்வளவு நாள் தடுத்தப்பட்ட வேலைகள், தடுத்து நிறுத்தப்பட்ட விஷயங்கள், நம்முடன் பேச முடியாத நண்பர்கள், இப்படிப்பட்டவங்களெல்லாம் உங்களை தேடி வந்து பேசி அதற்கான சிறப்பான ஒரு விஷயத்த செய்ய காத்திருக்கார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். கடகராசியை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள் தான். அத்தனை வகையான விஷயம் உடனே எல்லாரும் நம்புறது, அவங்களுக்கு பணத்தை கொடுக்கறது, ஏதோ ஒரு உதவி செஞ்சுறது, பின்பு அவங்க செயலியன்னு வருத்தப்படுறது, இத்தனையுமே கடகத்துக்கிட்ட இருக்குது. தன்னிலை உணர்ந்து செய்தால் வெற்றி பெறும். கடகத்தை பொறுத்த மட்டில் அவர்கள் எந்த வயதினை சார்ந்தவர்களாக இருந்தாலும் ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இப்ப படிக்கின்ற மாணவர்களுக்கு மெமரி பிரச்சனை இருக்கும், புரியுதுங்களா? அதே வேலை செய்யறவங்களுக்கு வருமான பிரச்சனை இருக்கும். எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னும் போது நோய் தொந்தரவு வந்துடும். இது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் தன் கர்ம வினையை இங்கேயே கழித்து செல்கின்ற ராசியில் கடகமும் ஒன்று. புரியுதுங்களா? அது இந்த நாளில் நீங்கள் மேன்மை பெறக்கூடிய அமைப்புகள் உங்கள் வழிபாட்டு முறையிலும் அல்லது சுற்றி சுற்றத்தார்களிலும் கவனமுடன் நடந்து கொள்வதை சிறப்பை தருகின்றது. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் நல்ல சிறப்பான முயற்சிகளை மேற்கொண்டுகிட்டு தான் வர்றீங்க. அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். புரியுதுங்களா? எல்லாத்தையும் தன் கைக்குள்ள வச்சுக்கணும்னு நினைச்சா வெற்றி பெற முடியாது. ஏதேனும் பர்டிகுலரா ஒரு விஷயத்துல இருந்தீங்கன்னா நீங்க வெற்றி பெறலாம். அந்த அளவுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்தவரை இதுக்கு ஒரு குழப்பம் உண்டு. அதாவது சந்திரனோட பயணம் வெளியேறுகிறதுன்றதை விடவும் இன்னைக்கு நமக்கு இதெல்லாம் நடக்கணும் ஒரு பிளான் இருக்கும், அந்த பிளான் நடக்கலையேன்ற வருத்தம் தான் மேலோங்கிரும். அந்த வருத்தத்துக்குள் போகாமல் இருப்பது சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் சற்று அலைச்சல் உண்டு. கடினமான போக்குகளால் ரொம்ப உடல் வருத்தத்துக்கு ஆளாகும், கவனம் தேவை. விருச்சிக ராசி அன்பர்களே, எவ்வளவு முயன்றாலும் வெற்றி பெற்று கொண்டே இருப்போம், அல்லது எவ்வளவு தோல்வி அடைந்தாலும் தோல்வியில் பாடம் கற்றுக்கொள்ளவே மாட்டோம் என்கிற குணம் கொண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் இனிமேலும் பொறுமையுடன் இருப்பது சிறப்பை தராது. உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்து அத்தனை வகையான விஷயங்களையும் மாற்றுவதற்கு என்ன வழியோ அதை தேடிக்கொண்டிருக்கிறது. அந்த எண்ணத்தோடு பயணம் பண்ணுங்க, நீங்க இந்த நாளில் ஜெயிக்கலாம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, அத்தனையும் சிறப்பு. ஒரு பெருமை அடையக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாள் தனுசுக்கு இன்று. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் சில டென்ஷன், வருத்தப்படக்கூடிய அமைப்புகள், ஒரு தடைப்பட்ட வேலை அல்லது தடை செய்கின்ற அமைப்பு, இது போல குழப்பமான மனநிலை மட்டும்தான், கவலைகள் அதிகம் இந்த நாளை பொறுத்தவரையிலும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பது சிறப்பை தரும். சந்திராஷ்டிரம் விலகினாலுமே வந்து உங்களை அதுல இருந்து விலக்கிக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு மைண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டம் உண்டு. ஒரு மாணவர்கள் எக்ஸாம் எழுதுனா சிறப்பாக டெஸ்ட்ல பாஸ் பண்ணுவாங்க. வெளியிலிருந்து வருகின்ற பணம் அல்லது வெளியிலிருந்து வருகின்ற முதலீடு, வெளியிலிருந்து வருகின்ற ஒரு நம்பிக்கை கொண்ட ஒரு வார்த்தை உங்களை காப்பாற்றும். வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு, உதவிகள் மேலும் மேலும் கிடைக்கும். நிறைய வாங்கிடக்கூடாது, வாங்கினா மாட்டிப்போம், அந்த அளவுக்கு தான் இருக்கு இந்த நாள். அதனால இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.